தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சனி தோஷம் நீங்குவதற்கு திருநள்ளாறு செல்வது போல கலத்திர தோஷம், விவாக பிரபந்த தோஷம், புத்திர தோஷம், உத்தியோக பிரபந்திர தோஷம் உள்ளவர்களும், பற்களில் பிரச்சனை மற்றும் கண் பார்வை குறை உள்ளவர்களும், உடல் ரோகம் உள்ளவர்களும் வந்து வழிபட்டு பேறு பெற்று செல்லும் திருத்தலமாகிய ஞாயிறு புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சூரிய தசை சூரிய புத்தி நடக்கிறவர்களும் அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து சிவபெருமானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்தால் அவர்களுடைய தோஷங்கள் நீங்கி நவகிரக நாயகர்களின் அனுகிரகம் உண்டாகும். சூரியன் வழிபட்ட தலம் இது என்பதால் ஞாயிறு தலம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது புராண காலத்திலிருந்து இன்று வரை. முஸ்லீம் கிறித்தவ அன்பர்களும் இந்த பெருமானை தரிசித்து தொண்டு புரிகிறார்கள். இங்கு இந்த ஆலயம் சகல மதத்தினரையும் போற்றி புகழ்பாடும் ஒரு புராதனமான வரலாற்று புண்ணிய தலமாக விளங்குகிறது. மத ஒற்றுமைக்கு இது ஒரு சிறந்த தலமாக விளங்குகிறது. இதற்கு சான்றாக 1933இல் ஞாயிறு கிராமம் நாட்டாமைக்காரரும் செம்பியம் மாஜிஸ்ட்ரேட்டும் ஆகிய MS Kader Mohideen சாஹிப்பால் இயற்றப்பட்டு அவரது சகோதரர் MS ஷேக் முஹைதீன் சாஹிப்பால் பதிப்பிக்கப்பட்ட ஞாயிறு நாட்டு ஸ்ரீ சங்கிலி நாச்சியார் சரித்திரம் என்னும் நூல் ஆதாரமாக விளங்குகிறது. அதே போல கிறித்தவ அன்பர்களுள் ஒருவர் திருவிளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெயும் மற்றொருவர் ஒரு பசுவினையும் இந்த ஆலயத்திற்கு தானமாக வழங்கியதை இங்கிருக்கும் கல்வெட்டு நமக்கு எடுத்துரைக்கிறது. சரி, ஒளிதான் உயிராற்றல் தருகிறது என்பது பலரும் அறிந்ததே. பூமிக்கும் இன்ன பிற கிரகங்களுக்கும் பல கோடி ஆண்டுகளாக ஒளி தரும் கிரகமாக சூரியன் இருக்கிறது. அந்த சூரியனை சூரிய பகவானாக பாவித்து வணங்குவது பாரத நாட்டு மரபாக இருந்து வருகிறது. நாட்டில் சூரியனுக்கு எண்ணற்ற கோவில்கள் இருக்கிறது. ஆனால் சூரியனே தெய்வங்களை வழிபட்ட கோவில் மிக மிக குறைவு. அதில் ஒன்றுதான் ஞாயிறு அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவில். அந்த கோவிலின் சிறப்புகள் பற்றி இப்பொழுது பார்ப்போம். சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலாக ஞாயிறு புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவில் விளங்குகிறது. இந்த கோவிலின் இறைவனான சிவபெருமானின் மூலவர் திருநாமம் புஷ்பரதேஸ்வரர் என்றும் உற்சவரின் திருநாமம் சோமாஸ்கந்தர் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார்கள். அம்பாள் ஸ்வர்ணாம்பிகை, பாலாம்பிகை ஆகிய இரண்டு பெயர்களுள் அழைக்கப்படுகிறார்கள். கோவிலின் தலவிருட்சமாக நாகலிங்க மரம் இருக்கிறது. கோவிலின் தீர்த்தங்களாக சந்திர புஷ்கரணி, சிம்ம தீர்த்தம் ஆகிய இரண்டு திருக்குளங்கள் அங்கு அமைந்திருக்கிறது. தல புராணங்களின்படி தேவலோக சிற்பி விஸ்வகர்மா மகளான சமுஞ்ஞாவை திருமணம் செய்து கொள்கிறார் சூரியன்.
நாள்பட சூரியனின் வெப்பம் தன்னால் தாங்க முடியாமல் போக தனது நிழலையே உருவமாகச் செய்து கணவனிடம் விட்டு சென்று விடுகிறாள் சமுக்ஜா தேவி. இதை அறிந்த சூரியன் தனது மனைவியை திரும்ப அழைத்து வரச் சென்ற பொழுது சிவபூஜை செய்தார். அப்பொழுது ஒரு ஜோதி வானில் தோன்றியது. அதை பின்தொடர்ந்து சூரியன் சென்ற பொழுது அது ஒரு தாமரை தடாகத்தில் சென்று ஒரு தாமரை பூவில் சென்று ஐக்கியமாகி விடுகிறது. அந்த தாமரை மலரிலிருந்து தோன்றிய சிவபெருமான் சூரியன் தனது மனைவியுடன் சேர்ந்து வாழும்படியாக அருள் புரிந்திருக்கிறார். சூரியனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் இந்த தலத்தில் எழுந்தருளியிருக்கிறார். சூரியன் பூஜை செய்த அந்த லிங்கம் தாமரை தடாகத்தின் உள்ளேயே இருந்தது. பிற்காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி புரிந்த சோழ மன்னன் ஒருவன் மின்னிக் கொண்டிருக்கும் அந்த தாமரை மலரை பறிக்க முயற்சித்தான். ஆனால் அந்த தாமரை மலர் நகர்ந்து சென்றதை தவிர கையில் சிக்கவில்லை. இதனால் பொறுமை இழந்த மன்னன் அந்த தாமரை மலரை வெட்டிய பொழுது ரத்தம் பீறிட்டிருக்கிறது. இதை கண்ட மன்னனின் பார்வை உடனே பறிபோகிவிடுகிறது. பிறகு சிவபெருமானிடம் மனமுருக வேண்டிய மன்னனின் முன்பு சிவபெருமான் தோன்றி மன்னனுக்கு பார்வை வரத்தை அளித்ததோடு அந்த தடாகத்திலேயே தான் இருப்பதாக விளக்கியிருக்கிறார். பின்பு அந்த சோழ மன்னன் அங்கு அழகிய ஆலயத்தை நிர்மாணித்து அங்கேயே லிங்க பிரதிஷ்டையை செய்திருக்கிறான். புஷ்பத்தில் லிங்கமாக சிவபெருமான் இருந்ததால் புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவில் என்ற திருநாமத்தையும் அந்த சோழ மன்னன் சூட்டியிருக்கிறான். இந்த ஆலயத்தின் கருவறைக்கு முன்பாக சூரிய தேவன் புஷ்பரதேஸ்வரர் சன்னதியை பார்த்தவாறு வீற்றிருக்கிறார். இவர் இங்கு சிவபெருமானை எப்பொழுதும் வழிபட்டு கொண்டே இருப்பதாக ஐதீகம். சித்திரை மாத பிறப்பின் பொழுது முதல் 7 நாட்கள் புஷ்பரதேஸ்வரர், சொர்ணாம்பிகை அம்மன் ஆகியோர் மீது சூரிய ஒளி பட்டு வழிபாடு நடக்கிறது. இந்த காலத்தில் சூரியன் இவர்கள் இருவருக்கும் பூஜைகள் செய்வதாக ஐதீகம். எனவே அந்த தினத்தில் சிவனுக்கு உச்சிகால பூஜைகள் செய்வது கிடையாது. சைவ சமய நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனாரின் மனைவியான சங்கிலி நாச்சியார் இந்த ஊரில் பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் இந்த ஆலயத்திலேயே ஒரு தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. மகர சங்கராந்தி தினமான தைப்பொங்கல் தினத்தில் சூரியனுக்கும் சிவனுக்கும் சிறப்பு பூஜைகள் இங்கு நடைபெறுகிறது. சூரியன் நவகிரகங்களுக்கு தலைமை கிரகம் என்பதால் இங்கு நவகிரக சன்னதி என்று ஒன்று தனியாக கிடையாது. மற்ற கிரகங்களுக்குரிய கிழமைகளில் அந்த கிரகங்களின் தோஷம் நீங்க சிவப்பு நிற வஸ்திரங்களை சாற்றி கோதுமை மாவு, நெய் பயன்படுத்தி தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள் இங்கு. பொதுவாக விநாயகர் தலையில் கிரீடத்துடன் தான் இருப்பார். ஆனால் இந்த தலத்தில் கிரீடம் இல்லாத விநாயகரை தரிசிக்கலாம். தனது தந்தையான சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விநாயகர் இந்த தலத்தில் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது.
அதனால்தான் அவர் தலையில் கிரீடம் இல்லாமல் இருக்கிறார். இவரை பல்லவ விநாயகர் என்று அழைக்கிறார்கள். இவரை வணங்குவதால் பொருளாசை, பதவி ஆசை முதலியவை நீங்குவதாக ஐதீகம். மேலும் கண்வக மகரிஷி என்பவர் இங்கு சிவனை வழிபட்டிருக்கிறார். இவருக்கும் இங்கு தனி சன்னதி இருக்கிறது. அந்த கண்வக மகரிஷியின் முக்தி பெற்ற தலமே இதுதான் என்றும் சொல்லப்படுகிறது. கண் தொடர்பான நோய்கள் தீர இங்கு வந்து வழிபட அவை தீர்ந்துவிடும் என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். மேலும் திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் இந்த கோவிலுக்கு வந்து சிவனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் பிரிந்த தம்பதிகள் சீக்கிரம் வாழ்வில் ஒன்றிணைவார்கள் என்றும், பல் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்காகவும் இங்கு வந்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கிறது என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அருள்மிகு புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கும் ஞாயிறு என்கிற ஊரில்தான் அமைந்துள்ளது. தினசரி காலை 7:30 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த திருக்கோவிலின் வளாகத்திற்கு உள்ளே நுழைந்ததுமே உங்கள் மனசுக்குள் பூ பூக்கும். ஆலயத்திற்கு வந்திருக்கிறோமா அல்லது ஏதாவது சோலைக்குள் தவறி நுழைந்து விட்டோமா என்கிற ஐயம் எழும். ஆம், எங்கு திரும்பினாலும் பசுமை பசுமை பசுமை, அருகம்புல் தோட்டம், மலர்ச்செடிகளின் கூட்டம் என்று இயற்கையாகவே இறைவனாக காட்சியளிக்கும் உணர்வு எழும் இங்கு. ஒரே ஒரு ஞாயிறு மட்டும் ஞாயிறு சென்று பாருங்கள். புரியவில்லையா? சென்னையிலிருந்து சரியாக 30 கிலோமீட்டர் தொலைவில், செங்குன்றத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் ஞாயிறு என்கிற இந்த கிராமத்திற்கு சென்று அங்கே அருள் புரியும் ஞாயிறையும், அதாவது சூரிய பகவானையும் புஷ்பரதேஸ்வரரையும் வணங்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை உணர்வீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.